அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். இது ஒரு அற்புதமான பதிவு. எந்த காரியங்களும் நம்ம கட்டுக்கடங்காமல் நமக்கு எந்த செயல் செஞ்சாலும் தோல்வியையே அடைந்து கொண்டிருக்கிறோம். ஆனால் வெற்றி வேண்டும். சங்கடம் இல்லாமல் நாள் இருக்கணும். வெற்றி இல்லைனாலும் சங்கடம் இல்லாமல் இருக்கணும். இதற்கு மனிதன் காசு பணம் செலவில்லாத ஒரு அற்புதமான ரகசியத்தை சொல்கிறேன். இதை கடைப்பிடிங்க. ஆனால் இதை கடைப்பிடிப்பதிலும் சிரமங்கள் இருக்கும். என்ன காரணம்னா சிரமங்கள் கண்டிப்பாக இருந்தாலும் பிடிச்சிடணும். அப்போ அப்படி என்ன ஒரு அமைப்பு அப்படின்னா, ஒரு மனிதன் என்ன சொன்னான்னா, தன்னுடைய வாழ்நாளில் என்ன சொன்னா, ஏதாவது ஒரு காரிய தடங்கள் என்று நடந்து கொண்டே இருக்கணும். ஒரு கஷ்டத்தை நிவாரணம் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா, நீங்கள் எப்பயுமே என்ன சொன்னோன்னா, திருவாதிரை அல்லது சுவாதி அல்லது சதயத்தில் இந்த காரியத்தை ஆரம்பிங்க. அப்போ திருவாதிரை சுவாதி சதயம் அப்படின்னு சொல்லி ராகுவோடைய நட்சத்திரத்தில் இந்த காரியத்தை ஆரம்பித்து 21வது நாள் என்ன சொன்னான்னா சனியோடைய நட்சத்திரம் வரும். சனியோடைய நட்சத்திரங்கள் எப்பயுமே என்ன சொன்னான்னா, பூசமெல்லாம் என்ன சொன்னான்னா ராஜவசியத்தை கொடுக்கும். அனுசம் புதையல் நட்சத்திரம். அனுசம் உண்மையாகவே புதையல் நட்சத்திரம். இதை யாரும் நீங்கள் யூஸ் பண்ண மாட்டேங்கிங்க, யூஸ் பண்ணணும். அப்போ உத்தரட்டாதி கேட்டதை கொடு, காமதேனு கேட்டதை கொடு. அப்போ இந்த நட்சத்திரத்திற்கு ஒரு திருவாதிரை நட்சத்திரத்திற்கு 21வது நட்சத்திரம் எது அப்படின்னா உத்திரட்டாதி. சுவாதிக்கு 21வது நட்சத்திரம் என்ன சொன்னான்னா பூசம். சதயத்துக்கு 21வது நட்சத்திரம் என்ன 21வது நட்சத்திரம் என்னன்னா எது அப்படின்னா அனுசம். சரி, இந்த ராசிக்கு இது எத்தனாவது ராசியில் இருக்குன்னு பாருங்கள். அதாவது திருவாதிரையில் ஒரு காரியம் ஆரம்பிச்சேன்னா அதுலேருந்து 10வது ராசியில் இந்த காரியம் முடியும். சுவாதியில் ஆரம்பிச்சிங்கன்னா 10வது ராசி ஜலராசியில் முடியும். ஜலராசி ஒரு பெரிய வெற்றியை கொடுக்கக்கூடியது. அப்போ எதில் ஆரம்பிக்கிறோம்? நெருப்பு திருவாதிரை அப்படின்னு சொல்லி வரும்போது காற்று ராசியில் ஆரம்பிக்கிறோம். சுவாதி என்பதும் காற்று, அதற்கடுத்து சதயம் என்பது. அப்போ மகிழ்ச்சி ராசியில் ஆரம்பித்து மகிழ்ச்சி ராசியில் ஒரு காரியம் ஆரம்பிக்கணும். அப்போ மகிழ்ச்சி ராசியில் இருக்கிற நடு நட்சத்திரம் வந்து ராகுவுடைய நட்சத்திரம். அப்போ ஒரு மனிதன் ஒரு காரியத்தில் தடங்கள் இல்லாமல் வெற்றி பெற வேண்டும் என்று நினைப்பாங்க. என்ன காரியம் வேணாலும் எடுங்க, எந்த காரியம் வேணாலும் எடுங்க, நீங்கள் ஜெயிச்சிருவீங்க. அப்படி என்ன செய்யணும்? அப்படி என்ன செய்யணும்னா, இது வந்து நல்லா எல்லாம் தெரிஞ்சு வச்சுக்கிடுங்க. சிரமம் இல்லாமல் செய்யுங்க, சிரமப்படக்கூடாது. ஒரு ப்ராப்பர்னஸான பர்பஸை வந்து நம்ம வந்து செய்து கொண்டே இருக்கணும். அதில் லாபத்தை நஷ்டம் வந்துருச்சு லாபம் வந்துருச்சு அப்படின்லாம் எதிர்பார்க்கலாம் கூடாது. அப்போ என்ன சொன்னான்னா, மனிதன் ப்ராப்பர்னஸாக ஒரு காரியம் செய்யணும். இதுக்கு யார் தேவைன்னா விநாயகர் பெருமான் தான். அப்போ விநாயகர் பெருமான் எந்த கோயில் வேணாலும் எடுக்கலாம். இன்றைக்கி ஒரு கோயிலுக்கு கும்பிட்டோம், நாளைக்கு இன்னொரு கோயில் போய் இதை செய்ய முடியும் அப்படின்னா ஓகே, எந்த கோயில் வேணாலும் சரி. ஆனால் விநாயகர் பெருமான் அவ்வளோதான். அவர் எந்த விநாயகர், வலம்புரி விநாயகராக இருந்தாலும் சரி தான், இடமுறை விநாயகர். அப்போ என்ன சொல்கிறேன்னா, இந்த நட்சத்திரங்களில் தான் ஒன்று திருவாதிரை, சுவாதி, சதயத்தில் தான் இந்த வேலைகளை ஆரம்பிக்கணும். விநாயகருக்கு வந்து என்ன சொன்னான்னா, ஏதாவது ஒரு சின்ன இனிப்பு, அவ்வளோதான் முன்னாடி வச்சிருங்க. அவர் எதை வேணாலும் ஏற்றுக்கிடுவார். அப்போ போய் விநாயகர் முன்னாடி உங்களுடைய கோரிக்கை என்ன என்பதை சொல்லிவிட்டு முதல்ல விநாயகர் முன்னாடி 21 உக்கி போடணும். 21 உக்கி போட்டு 21 கொட்டு கொட்டணும். 21 உக்கி போட்டு 21 கொட்டு கொட்டணும். கொட்டிட்டு வந்து என்ன சொன்னா, விநாயகரை 21 முறை வலம் வரணும். விநாயகரை 21 முறை வலம் வரணும். இதை ரெகுலராக எந்த ஒரு மனிதன் ராகுவுடைய நட்சத்திரத்தில் ஆரம்பித்து 21வது நாள் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து சனியோடைய நட்சத்திரத்தில் முடிக்கிறானோ, அவன் நினைத்த அந்த காரியம் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து வெற்றி ஆயிரும். இப்போ ஒரு வீட்டில் வந்து நோயாக படுத்திருக்காங்க, அவங்க எந்திக்கணும், எந்திரிச்சிருவாங்க. அதுக்கடுத்து ஒரு திருமணம் ஆகாமல் இருக்குது, அந்த பிள்ளையை வந்து அந்த பொண்ணை வந்து என்ன சொன்னான்னா டெய்லி வந்து என்ன சொன்னான்னா ஒரு விளக்கு போடணும்னா போட்டுக்கலாம், அது வந்து உங்களுடைய பிரியந்தான். ஆனால் நீங்கள் செய்ய வேண்டியது என்ன சொன்னான்னா வந்து எந்த டைமும் கிடையாது. காலையில் 6 மணிலேருந்து சாயந்தரம் 6 மணிக்குள்ளே நீங்களும் ஒரு நாளைக்கு இந்த கோயிலில் தான் நான் போய் கும்பிட முடியும், இன்னொரு நாளைக்கு அந்த போகிற வழியில் ஒரு கோயில் இருக்குது விநாயகர் கோயிலுங்க, தாராளமாக நீங்கள் போகலாம். அப்போ 21 என்று சொல்லக்கூடிய ஒரு நம்பருக்கு நாளுக்கு 21 எலுமிச்சம்பழம் கோர்ப்பதற்கும் 21 தடவை மந்திரம் சொல்வதற்கும் ஒரு பயங்கரமான சக்தி உண்டு. அந்த 21 என்று சொல்லக்கூடிய நம்பருடைய கூட்டுத்தொகை வந்து என்ன சொல்லுதுன்னா குரு பகவான். அப்போ எந்த ஒரு மனிதன் தன்னுடைய கோரிக்கையை வந்து சக்ஸஸ் ஆகணும்னு சொல்கிறவங்க இந்த திருவாதிரையில் ஆரம்பித்து சனியோடைய நட்சத்திரத்தில் 21வது நாள் முடிங்க. அதற்கு பிறகு என்ன சொல்லலான்னா வந்து ஒரு 6 நாள் கேப் விட்டுருங்க. 21 நாள் வந்து அனுசத்தில் சனியோடைய நட்சத்திரத்தில் முடிக்கிங்க. அதுக்கடுத்து என்ன சொல்லலான்னா வந்து ரேவதி, அசுவதி, பரணி, கார்த்திகை, ரோகிணி, மிருகசீரிடம் 6 நாள் வெயிட் பண்ணுங்கள். 6 நாளைக்கு வந்து நீங்கள் ரெஸ்ட் எடுக்கீங்க. அதுக்கு பிறகு என்ன சொல்கிறேன்னா வந்து நீங்கள் எந்த நட்சத்திரத்தில் ஆரம்பிச்சீங்களோ, திருவாதிரையில் ஆரம்பிச்சீங்களோ, சுவாதியில் ஆரம்பிச்சீங்களோ, சதயத்தில் ஆரம்பிச்சீங்களோ, எந்த நட்சத்திரத்தில் ஆரம்பிச்சீங்களோ திரும்ப ஆரம்பிங்க. மனிதன் ஒரு மாதத்தில் 6 நாள் மட்டும் என்ன சொல்கிறான்னா வந்து நீங்கள் வந்து ஃப்ரீ மைண்டாக இருந்துக்கிடுங்க. மற்ற நாள் வந்து என்ன சொன்னான்னா வந்து கரெக்டாக நீங்கள் வந்து இந்த விஷயத்தை வந்து செய்யுங்கள். செஞ்சீங்கன்னா 100% நீங்கள் என்ன கோரிக்கை வைக்கிறீர்களோ அந்த கோரிக்கை நிறைவேறும். ஆனால் இதை செய்வதற்கு தடங்கல்கள் வரும், தடங்கல்கள் வரும். அதுக்கடுத்து என்ன சொன்னா சூழ்நிலைகள் வந்து சரி இருக்காது. இதெல்லாம் வரும். இதெல்லாம் வருவது எதனால் என்று சொன்னால் நம்மளுடைய கர்ம வினைகள் அப்படிங்கிறது. அதனால் சில பேர் ஒட்டுமொத்தத்துக்கு நீங்கள் வாட்டுக்கு வந்து 21 நாள் சுற்றுங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படி செய்யக்கூடாது. எங்கேயுமே வந்து என்ன சொன்னால் ஆரம்பம் என்பது வந்து எதில் இருக்கணும்? ராகு பகவானுடைய ஆதிபத்தியத்தில் இருக்கணும். அப்போ ராகு பகவானுடைய ஆதிபத்தியத்தில் வந்து என்ன சொல்கிறான்னா ஒரு மனிதன் செயல்பட ஆரம்பித்து விட்டான் என்று சொன்னான். ஒரு மனிதன் ராகு பகவானுடைய ஆதிபத்தியத்தில் வந்து ஒரு காரியத்தை செயல்படுத்த ஆரம்பித்து விட்டான் என்று சொன்னால், வணங்கினான் என்று சொன்னால், அந்த ராகு பகவானுடைய அனைத்து ஆரம்பித்த விஷயத்தை சனி முடித்து கொடுத்துருவார். எப்பயுமே காலபுருஷனுடைய 11ஆம் இடத்திற்குண்டான அந்த சனி பகவான் காரிய வெற்றியின் நிறைவு ஸ்தானாதிபதி அவர்தான். காரிய வெற்றியின் நிறைவு ஸ்தானாதிபதி அவர்தான். அப்போ என்ன சொல்கிறான்னா வந்து ரெண்டாவது என்ன சொல்கிறான்னா வந்து ஒரு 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 காரியம் வந்து என்ன சொன்னால் 10ஆம் இடத்துல தான் போய் முடியும். 10ஆம் இடத்திற்கு வந்து அவ்வளோ வேலீசன் உண்டு. காரிய விக்னம் என்று சொல்லக்கூடியது, காரிய வெற்றி என்று சொல்லக்கூடியது. அந்த காரிய விக்னத்தை வந்து என்ன சொல்கிறான்னா வந்து எந்த லக்கணத்தில் ஆரம்பிக்கிறீர்களோ அதற்கு 10வது லக்கணத்தில் இருக்கின்ற நடு நட்சத்திரம் தான் முடித்து கொடுக்கும். அதனால தான் இந்த நட்சத்திரத்தில் சென்டராக வைத்தார்கள். வேற ஒன்றும் காரணம் கிடையாது. அதனால் எல்லா மனிதனும் தன்னுடைய இப்போ தொழிலில் வந்து தடங்கள் இருக்குது, பணத்தடை இருக்குது, வீட்டில் குடும்ப பிரச்சனை இருக்குது, பொண்டாட்டி பிரச்சனை சண்டை இருக்குது, பிள்ளைகளுக்கு கல்யாணம் முடியலை, ஒரு பிள்ளை வீட்டில் வந்து கோச்சிட்டு உட்காந்துருக்குது, கடன் நிறையா இருக்குது, கடன் பிரச்சனை இருக்குது, என்ன கோரிக்கையானால் ஒரு பேங்க்கில் லோன் வாங்க போகிறது, இதில் வந்து என்ன பிரச்சனை என்பதை தீர்ப்பதற்கு உங்களுடைய கான்சன்ட்ரேஷன் என்று சொல்லக்கூடிய 21 தோப்பு கர்ணம், 21 பொட்டு, 21 சுத்து, முடிஞ்சால் ஒரு விளக்கு போட்டுக்கலாம். இல்லை எனக்கு விளக்கு போடுறதுக்கு வழி இல்லைன்னா ஒரு இனிப்பு கொண்டு வாங்க. ஒரு இனிப்பை கொண்டு போய் விநாயகர் முன்னாடி வச்சுட்டு 100% நீங்கள் வந்து அந்த காரியத்தை வந்து என்ன காரியமாக இருந்தாலும் இந்த ராகுவில் ஆரம்பித்து சனியில் முடித்தீர்கள் என்று சொன்னால் பெரிய வெற்றி வந்து உங்களை தேடி வரும். எந்தவித பிரச்சனையும் இருக்காது, சங்கடங்கள் இருக்காது, கண்டிப்பாக தீர்வு கிடைக்கும். இதை ரெகுலராக மாதம் மாதம் வைத்து கொள்ளுங்கள். என்ன பண்ண போகிறீங்க? ஒன்றும் பண்ண போகிறதில்ல. ரெகுலராக வந்து உடலுக்கு என்ன சொன்னாலும் 21 சுற்று சுற்றுறது உடலுக்கு நல்லது. மூச்சு பயிற்சி ஏற்படுது, மூச்சு நல்லா வந்து ப்ரீத்திங் ஆகும், உடலில் வந்து சில மாற்றங்கள் நிகழும். அதனால் விநாயகரை நல்லா அரச மரம்ல இருக்கிற விநாயகரை பார்த்து சுற்றுங்க. கண்டிப்பாக உங்களுடைய காரிய விக்னம் வெற்றி என்பது ராகுவோடைய நட்சத்திரத்தில் ஆரம்பித்து சனியோடைய நட்சத்திரத்தில் முடித்தீர்கள் என்று சொன்னால் இவர்கள் பெரும்பாலும் வெற்றியை கண்டிப்பாக உங்களுக்கு முடித்து கொடுப்பார்கள் என்று சாஸ்திரம் சொல்கிறது. இது உண்மையான உண்மைதான். பரீட்சித்து பார்த்துருக்கோம், சக்ஸஸ் ஆயிரும். கண்டிப்பாக செயல்படுத்தி பாருங்கள், வெற்றி கிடைக்கும் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது சிப்பிப்பாறை ஜோதிடர் சாதி ராகவன் ஜெயபாலாஜி. சுகமே சொல்க, சுகமே சொல்க, வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், வணக்கம், வணக்கம்.